திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் ஐம்பத்தைந்து கோடி மதிப்பில் புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற
விழா பேருரைக்கான நேரம். விழா பேருரை வழங்க நம்முடைய பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. நினைப்பாக பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. குழு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. வழங்கப்படுகிறது. நிதி உதவியாக இரண்டு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. உதவியாக ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. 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 பொது ஊட்டச்சத்து மற்றும் மகப்பேறு சஞ்சீவி பெட்டகம் வழங்கப்படுகிறது. மற்றும் மகப்பேறு சஞ்சீவி பெட்டகம் வழங்கப்படுகிறது. சார்பாக மருத்துவ பெட்டி வழங்கப்படுகிறது. இயக்கத்தின் கீழ் தார்பாய் வழங்கப்படுகிறது. முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின்
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் நேற்றும் இன்றும்.
வந்து இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறுகின்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் விழாவில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுக்கு வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மட்டும் வேடசந்தூர், குஜிலியம்பாறை ஒன்றியங்களில் சாலைகள், ஸ்கூல் பில்டிங்ஸ், பள்ளிக்கூட கட்டடங்கள், பாலங்கள் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம், துவங்கி வச்சிருக்கின்றோம். உங்களுடைய மாவட்ட அமைச்சர்கள் அண்ணன் ஐபிஎன் அவர்களுக்கும் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும் அண்ணன் காந்திராஜன் அவர்களுக்கும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை இன்றைக்கு தொலைக்காட்சியில கூட நீங்க பார்த்திருப்பீங்க, பல்வேறு நலத்திட்ட பணிகளை நடத்தி கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளை துவக்கி வச்சிருக்கிறோம். அவர் முதலமைச்சராக இருக்கட்டும், இணையாக இருக்கட்டும், அமைச்சர் பெருமக்களாக இருக்கட்டும், எப்பொழுது எங்களை சந்தித்தாலும் தன்னுடைய தொகுதிக்கு தன்னுடைய தொகுதிக்கு வேடசந்தூர் தொகுதிக்கு இந்த பணிகளை செய்து தர வேண்டும் என்று உரிமையோடு அந்த மக்கள் பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர் தான் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதன் வரிசையில் இன்றைக்கு சுமார் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில விபத்து மற்றும் அவசர சிகிச்சை ஆக்சிடென்ட் அந்த பிரிவுல கட்டிட புதிய கட்டிடங்கள், காமராஜர் பேருந்து நிலைய கட்டிடம், புதிய வகுப்பறை கட்டிடங்கள் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் துவங்கி துவங்கி வைத்திருக்கின்றோம். இந்த மாவட்டத்தில் மட்டும், திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அண்ணன் ஐபி அவர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் சக்கரபாணி அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஐபி அவருடைய துறை நம்முடைய நாட்டுடைய முதுகெலும்பு சொல்லப்படுகின்ற அந்த கிராமங்களுடைய வளர்ச்சிக்காக ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஏகப்பட்ட திட்டங்களை அவர் செயல்படுத்தி வருகின்றார். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிராமங்கள் எல்லாம் ஒவ்வொரு கிராமமும் நகரம் போல முன்னேறி வருகின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கே உணவளிக்கின்ற ஒரு அமைச்சர் தான் உங்களுடைய மாவட்ட அமைச்சர், உங்களுடைய மாவட்டத்துக்காரர் இருக்கிறார் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள். அவருடைய துறையை மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு அமைச்சர்களும் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி, வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு இந்த மாவட்டத்துடைய திண்டுக்கல்லுடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அனைத்து மக்களுக்கும் பயன்படுகின்ற வகையில் ஒவ்வொரு திட்டத்தையும் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு நான்கரை வருஷத்துல ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகின்றார். ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயண திட்டம் தான். தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதி திட்டம் தான். இன்னைக்கு அந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்துல சுமார் எட்நூறு கோடி பயணங்கள், எட்நூறு கோடி ட்ரிப்ஸ்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அந்த திட்டத்தின் மூலமாக. அது மாதிரி குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா காலையில முதல்ல அவங்களுக்கு தரமான உணவு. முதல்ல குழந்தைங்க பசியோடு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பெற்றோர்கள் மகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கிறாங்க. குழந்தைங்க மகிழ்ச்சியோடு பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்தா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி கொடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்றுட்டு வராங்க. சமீபத்தில் பஞ்சாப் மாநிலத்துறை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். இதற்கென இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தினார். முதலமைச்சர் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தினார்.
அந்த திட்டத்தை துவங்கி வைக்க பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள், அவர் பேர் பகவான் சிங். நம்முடைய கூட்டணி கட்சியோ திமுக கூட்டணியோ கிடையாது, ஆம் ஆத்மி இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் துவங்கி வச்சு அந்த மாணவர்களை சந்திச்சு முதலமைச்சரை பாராட்டி பேசினார். என்ன தெரியுமா சொன்னார்? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மாணவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இது மிகச்சிறந்த திட்டம், நான் பார்த்ததுலேயே மிகச்சிறந்த திட்டம். எனவே இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை என்னுடைய பஞ்சாப் மாநிலத்துல அடுத்த வருஷத்திலிருந்து நான் துவங்க போறேன் அப்படின்னு பெருமையாக பாராட்டி விட்டு சென்றார் பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள். சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் பயன்படுறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூட குழந்தைங்க படிக்க வர குழந்தைங்க பள்ளிக்கூடத்தோடு நிப்பாட்டக்கூடாது, காலேஜுக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தலைவர் உருவாக்கின திட்டம் தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் படிக்க போனாலும் சரி, அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய இந்த மாணவனுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம். எட்டு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. அந்த திட்டத்தை விரிவுபடுத்துகிறார் முதலமைச்சர் அவர்கள். அதை துவங்கி வைக்கிறதுக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு தெலுங்கானா தெலுங்கானா மாநிலத்துடைய நம்முடைய பக்கத்து மாநிலத்துடைய முதலமைச்சர், அவர் பேர் மாண்பு முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்திருந்தார். வந்து அவர் பாராட்டிட்டு சொல்லிட்டு போனார். என்ன தெரியுமா சொன்னாரு? மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், சிறப்பான திட்டம், அடுத்த நிதியாண்டிலிருந்து தெலுங்கானா மாநிலத்திலையும் இந்த திட்டத்தை நான் விரிவுபடுத்த போறேன் அப்படின்னு தெலுங்கானா முதலமைச்சர் பாராட்டிட்டு போனார். இப்படி மற்ற மாநில முதலமைச்சர்களும் பாராட்டுகின்ற ஒரு அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர்களும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கடைசியாக இன்னும் பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. இந்த முக்கியமாக இன்னொரு திட்டம், இதுல நீங்க பல்வேறு வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பயன்பெற்றிருப்பீங்க, சிலருக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தேர்தல் அறிக்கையில தலைவர் அவர்கள் சொன்ன வாக்குறுதி கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இந்த மாதத்தோடு சேர்ந்து இரு இந்த மாதம் இருபத்தி ஐந்தாவது மாதம் ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, மகளிர் எங்களுக்கு வரல, எங்க பேர் விடுபட்டு போச்சு அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதை சரி செய்யத்தான் நம்முடைய முதலமைச்சர்கள் சில கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணியிருக்கார், தளர்வு கொடுத்திருக்கிறார். சமீபத்தில் நடத்தப்பட்ட உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற முகாம்கள் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டது. எட்டாயிரம் முகாம்கள் முடித்து விட்டோம் முடித்து விட்டோம். அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீத மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தான் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நிச்சயம் இன்னும் ஒன்று இரண்டு மாதங்கள்ல இன்னும் பல மகளிருக்கு, இன்னும் லட்சக்கணக்கான மகளிருக்கு, விடுபட்ட போன மகளிருக்கு நிச்சயம் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல ஆயிரம் ரூபாய் நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும் என்ற அந்த வாக்குறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். நிச்சயம் அதை செய்து காட்டுவார்.
இப்படி பல்வேறு முற்போக்கான திட்டங்களின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு, பொருளாதார வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்க நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க, நிறைய மகளிர் இல்ல, வெறும் மகளிர் தான் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. குறிப்பா மகளிர் சுய உதவிக்குழுக்கள் குழுக்கள் மீது நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தனி அக்கறை உண்டு, தனி பாசம் உண்டு. அதனால்தான் அந்த பொறுப்பை என்னுடைய துறையின் கீழே கொடுத்து நீ இதை பார்த்துக்கொள், தனி கவனம் செலுத்து என்று என்னை அறிவுறுத்தினார். இந்த நான்கு வருஷத்துல மட்டும் ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான அளவுல வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய குழுக்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு இந்த மேடையில ஐந்தாயிரம் குழு சகோதரிகளுக்கு சுமார் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பயன்படுகின்ற வகையில இந்தியாவிலே முதல் முறையாக, தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலே முதல் முறையாக உங்களுடைய கோரிக்கை ஏற்று குழுக்களுக்கு குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் ஒவ்வொருத்தருக்கும் அடையாள அட்டையை கொடுக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அந்த பணிகளையும் ஆரம்பித்து விட்டோம். அந்த அடையாள அட்டைகள், ஐடி கார்ட்ஸ் படிப்படியாக எல்லா குழுக்களுக்கும் விரைவில் வந்து சேரும். குழுக்கள் மூலமா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான பெண்கள் தொழில் முனைவோர்களாக இன்றைக்கு வளர்ந்துட்டு வராங்க. நீங்கள் இன்னும் பல உயரங்களை தொட நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய துறை உங்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி இங்க பட்டாக்களையும் வழங்க இருக்கின்றோம். உங்க இடத்துக்கு பட்டா வேணுங்கிறது உங்களுடைய பல வருட கோரிக்கை, பல தலைமுறை கோரிக்கை கூட சொல்லலாம். அது உங்களுடைய உரிமை, உங்களுடைய கனவு, உங்களுடைய உரிமையை, உங்களுடைய கனவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உண்மையாக காட்டியிருக்கின்றார். அதை நிறைவேற்றி நிறைவேற்றி வச்சிருக்கிற நம்முடைய அரசு. பொதுவாக பட்டாவை தேடி அரசு அலுவலகங்களுக்கு நீங்க அலைஞ்ச காலம் போய் அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் நாங்களே வந்து இன்னைக்கு உங்களை பட்டாக்களை உங்களை சந்திச்சு உங்களுடைய வீட்டு பட்டாக்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். மாணவர்கள், மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள், விளையாட்டு வீரர்கள் என சமூகத்துடைய அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒன்று சேர்ந்து முன்னேற்றத்திற்காக உழைக்கின்றது நம்முடைய அரசு. மாநில உரிமைகளை, சமூக நீதியை காக்கின்ற அரசாக நம்முடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். திண்டுக்கலுக்கு வந்தா மிகவும் ஃபேமஸ். திண்டுக்கலுக்கு ரொம்ப பாத்தீங்கன்னா திண்டுக்கல் என்னன்னா என்ன சொல்லுவாங்கன்னா பூட்டு தான் இங்க ரொம்ப ஃபேமஸ். திண்டுக்கல் பூட்டுன்னு அதுக்கு பேர் உண்டு. பூட்டு தான் வீட்டுக்கு பாதுகாப்பு. பூட்டு எப்படி வீட்டுக்கு பாதுகாப்போ அதே மாதிரி நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த ஸ்டேட்டுக்கு பாதுகாப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கே நம்முடைய திராவிட மாடல் அரசு தான், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் பாதுகாப்பு என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்காக உழைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக தான் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
எனவே இந்த அரசுக்கு நீங்க எப்பொழுதும் போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வந்திருந்த சகோதரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.